அருமையான தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களின் சிறுகதைகளில் பனங்குலை என்ற கதையினை கேட்கவிருக்கிறோம். கமலம் அவள் ஒரு அனாதை. அவளோட அப்பா கொலை குற்றம் கொலை செஞ்சிட்டார் அப்படின்னுட்டு குற்றம் சுமத்தப்பட்டார். அதனால தலைமறைவு வாழ்க்கை வாழலாம்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டார். அவ அவங்க அப்பாவை பார்த்ததே இல்லை. அம்மா மீனாட்சி கஷ்டப்பட்டு வளர்த்தவ. அப்பப்ப சீசனுக்கு தகுந்த மாதிரி வியாபாரம், இட்லி கடை, அங்காடி வியாபாரம், இளநீர் கடை, பனை நொங்கு கடை இப்படின்னு கடையை வச்சு கஷ்டப்பட்டு வளர்த்தா. ஆனா அவளும் தன்னோட துயரத்தை எண்ணி ஏங்கி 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 மன வருத்தத்துல அவளும் ஒரு நாள் இறந்துட்டா. அதனால கமலம் இப்போது ஆதரவின்றி அனாதையாக நிற்கிறாள். கமலம் இப்ப பனை நுங்கு சீசனு, அதனால பனை நுங்குகளை விலைக்கு வாங்கி குறைவான லாபத்துக்கு விற்று அவ ஏதோ வயித்தை கழுவிட்டு இருக்கிறான். அந்த நேரத்துல தான் அவளை ஒருத்தவன் வந்து சந்திக்கிறான், வேலன். அவனும் ஒரு அனாதை ஆசிரமத்தில் வளர்ந்தவன் தான். அந்த ஆசிரமத்துல யாரும் இல்லாம அவனை சின்ன வயசுல இருந்து வளர்த்து எடுத்து இருக்கிறாங்க. அவன் இப்ப வளர்ந்து பெரிய ஆள் ஆயிட்டான். அவன் கமலத்துக்கிட்ட வந்து நொங்கு வாங்கினான். கமலத்தை பார்த்தான். அவனுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருந்தது கமலம். அதனால ஒரு நாள் வந்து வாங்கினான், இன்னொரு நாளும் வந்து வாங்கினான். தினமும் கமலத்துக்கிட்ட வந்து நொங்கு வாங்க ஆரம்பிச்சான். வேலை வந்து நொங்கு வாங்கலைன்னா கமலத்துக்கு வியாபாரம் ஆன மாதிரியே இருக்காது. கமலத்துக்கிட்ட போய் நொங்கு வாங்கி சாப்பிடலன்னா வேலனுக்கு அன்னைய நாள் வயிறு ரொம்பன மாதிரியே இருக்காது. இப்படி ஒரு உணர்வு அவங்க ரெண்டு பேருக்குள்ள. இப்படிப்பட்ட ஒரு உணர்வோட இருக்கும்போதுதான் ஒரு நாள் கமலத்துக்கிட்ட மெல்ல பேச்சு கொடுக்குறான். நீ யாருமா, உனக்கு அப்பா அம்மாலாம் இல்லையா அப்படின்னோடனே கமலம் சொல்றா, இல்ல எனக்கு யாரும் ஆதரவு கிடையாது, நான் ஒரு அனாதை அப்படின்னு சொல்லிட்டு கமலம் சொல்றான். இதை கேட்ட உடனே வேலன் சொல்றான், எனக்கும் தான் ஆதரவு இல்லை, நானும் ஒரு அனாதை ஆசிரமத்தில் தான் வளர்ந்தேன், அதனால இரண்டு அனாதைகள் இப்போது ஒன்று சேர்ந்து விட்டோம், இந்த அனாதை என்ற வார்த்தைக்கு இப்போது இடமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேலன் சொல்லிட்டு, இப்ப இந்த நுங்குலாம் எங்க வாங்குற அப்படின்னு கமலத்துக்கிட்ட கேட்டான். கமலம் சொல்றா, அதை நான் வியாபாரி கிட்ட வாங்கியே தான் விற்கிறேன்ட்டு. வேலன் சொல்றான், சரி நாளைக்கு நானே எடுத்துன்னு வரேன் நுங்கு அப்படின்ட்டு மரத்துல இருந்து நொங்கு வெட்டிக்கிட்டு வந்து ஒரு 5 கொலை நொங்கு எடுத்துன்னு வந்து கமலத்துக்கிட்ட கொடுக்குறான். இந்தா இந்த நுங்குக்கெல்லாம் எனக்கு காசு வேணாம், இதை வித்து அந்த காசை நீயே எடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ஓங்கி ஒரே அடி வேலன் தலையில. யார் அடிக்கிறதுன்னா முருகானந்த மோகன கான சபாவின் உரிமையாளர் மோதக விநாயகம் பிள்ளை, முரட்டு ஆளு. அவர் மட்டும் தனியா வரல, ஆளுங்களை கூட்டின்னு வந்து ஒரே அடி வேலன் தலையில அடிச்ச அடியில மயங்கி கீழே விழுந்துட்டான். கமலம் அங்கேயும் இங்கேயும் ஓடுறா, தண்ணி எட்டுன்னு வந்து முகத்துல தெளிக்கிறா, முந்தானையால வேலனுக்கு விசிறியெல்லாம் விடுறா. பார்த்தா வேலன் மூர்ச்சையாகி மயக்கத்துல கிடக்குறான். அவன் எழுந்திருக்கவே இல்லை. இவளுக்கா ஒரே பதட்டமா இருக்கு. பனங்குலைகளை எடுத்துக்கிட்டு ஒரு 2 அடி தான் திரும்பி இருப்பாரு வேத விநாயகம் பிள்ளை. திரும்பினாரு. திரும்பின உடனே கமலத்தை பாக்குறாரு. கமலத்து மேல ஒரு ஆசை. அவர் ஏற்கனவே ஊர்ல இருக்கிற புறம்போக்கு நிலங்கள்லாம் தன்னுடையதை ஆக்கிக்கணவர். அதனால இந்த புறம்போக்கு நிலத்துல இருந்த பனைமரத்தையும் ஏமரம்னு சொல்லிதான் இன்னைக்கு சண்டைக்கு வந்திருக்கிறாரு. இப்ப யாரும் ஆதரவு இல்லாம இருக்கிற கமலத்தையும் பட்டா போட்டுக்கலாம், தன்னுடையவளாக்கிக்கலாம் அப்படின்ற ஒரு ஆசையில கமலத்துக்கிட்ட வந்து, ஏமா பண்ண உனக்கு பணம் கொள்ள வேணா என்கிட்ட கேட்கக்கூடாது, நான் கொடுக்க மாட்டேன், கண்ட பயலெல்லாம் நம்பின்னு கிடக்குற நீனு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆசையா அந்த பணங்குலைகளை கொடுத்துட்டு போறாரு. ஏன் அச்சாரம் போட்டுட்டு போறார்? யார? கமலத்தை அடையிறதுக்கு அவருக்கு வந்து ஒரு ஆசை. அதுக்காக வந்து அட்வான்ஸ் புக்கிங் இந்த 5 பணங்குலை கொடுத்துட்டு போயிட்டார். இவளுக்காக என்ன செய்யறதுன்னு தெரியல. ஏன்னா வேலை இன்னும் மயக்கத்துல இருக்கிறான். தன்னுடைய குடிசைக்கு கூட்டிட்டு போனான். அதுக்கப்புறம் சாயந்தரமா மயக்கம் தெளிஞ்சு எழுந்திரிச்சான் வேலை. வேலை எழுந்ததுக்கப்புறம் நான் கொஞ்ச நேரம் சென்று வேலை போறேன்னா, கமலம் நீ எங்கேயும் போகாத, இங்கேயே இரு அப்படின்ட்டு அவனை அங்கேயே தங்க வச்சுட்டான். ஏன்? அனாதை அனாதை இணைந்து அனாதை என்ற சொல்லை விரட்டிவிட்டு புதிய இல்லற வாழ்வை தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருக்கும் ஒரு ஆசை. அதனால 2 உள்ளங்களும் இரண்டரை கலந்து அங்க ஒரு புது வாழ்வை தொடங்கி வாழ்ந்துகிட்டு சந்தோஷமா இருந்துகிட்டு வராங்க. ஆனா அனாதை பொண்ணாச்சே, ஆள் இல்லாத ஆளாச்சே, நாம பட்டா போட்டுடலாம், நாம வளைச்சு போட்டுடலாம் நினைச்சோமே, இந்த பையன் ஆசை வார்த்தை சொல்லி வளைச்சு போட்டானே அப்படின்னு இந்த விநாயகன் பிள்ளைக்கு ஒரே வந்து கோபம். இவங்களை எப்படியாவது என்ன பண்ணணும், பிரிச்சு நான் இந்த பொண்ணை அடைஞ்சிடணும்னு சொல்லிட்டு இவர் ஒரு எண்ணம் பண்றார். ஒரு நாள் இரவு காதலர்கள் வந்து தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு வயதான பெரியவர் நரைச்ச தாடி மீசையோட பெரிய முடியை வச்சுக்கிட்டு வந்து கதவை தட்டுறாரு. கமலம் கமலம் அப்படின்றாரு. கமலம் வெளியில வந்து கதவை திறந்து பார்த்தா யாரோ ஒரு பெரியவர். நான்தாம்மா உங்க அப்பா ஐயாசாமி, நீ வயிற்றுல இருக்கும்போதே நான் உன்னை விட்டுட்டு ஓடி போயிட்டேன் பாவி, நான் தாம்மா நான் தாம்மா அப்படின்னு அழுகுறாரு. கமலம் அழுவுறா அவங்க அப்பாவை பார்த்த உடனே அழுவுறா அழுவுறா அழுவுறா. மா, உங்க அண்ணன் வேலன் கூட அனாதை ஆசிரமத்துல வளர்ந்தானா, என்னோட எதிரிங்க தான் தூக்கிட்டு போனாங்களாம், போலீஸுக்கு பயந்துங்கன்னு பாதியிலேயே விட்டுட்டு போயிட்டாங்களாம் அவனை. அப்புறம் ஒரு ஆசிரமத்தில் தான் வளர்த்தாங்களாம். அவங்களும் இப்ப நம்ம வீட்டில தான் இருக்கிறதா கேள்விப்பட்டோம், உங்க அண்ணனும் இங்க உன் கூட தான் இருக்கிறானா, எப்படிம்மா உங்க அண்ணனை நீ கண்டுபிடிச்ச, எப்படி நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெரியவர் கேட்கிறாரு. இதை கேட்ட உடனே வேலன் கமலம் ரெண்டு பேரும் கண் கலங்குறாங்க. ஐயோ நாம அண்ணன் தங்கைகளா அப்படின்னு சொல்லிட்டு, நாம திருமணம் செய்து கொண்டு கணவன் மனைவியா வாழறமே, இது எவ்வளவு பெரிய ஒரு தப்பு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வேலன் ஓடுறான் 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 ஓடுறான், எங்கேயோ ஓடிட்டான். கமலம் மயக்கம் போட்டு விழுந்துட்டா. மயக்கம் போட்டு விழுந்த கமலத்தை அடையணும் அப்படின்னு தான் இந்த வேத விநாயகம் பிள்ளை மாறு வேஷத்துல கிழவர் வேஷத்துல வந்தவர். அவரு இந்த கமலத்தை அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை தொட்டு பார்க்கிறாரு. தொட்டு பார்த்தா கமலம் உடம்பு ஜில்லுட்டு போச்சு. கமலம் துக்கம் தாங்காம இறந்துட்டான். ஐயோ, நாம நினைச்சது ஒண்ணு நடந்தது ஒண்ணா போச்சு, இந்த வெட்டி பயலை துரத்தி விட்டுட்டு கமலத்தை நம்ம சொந்தமாக்கிக்கலான்னு வந்தோமே, இப்படி ஆகி போச்சே நிலைமை அப்படின்றது நினைச்சுக்கிட்டு நமக்கு கிடைக்காம போச்சே, கை கெட்டினது வாய் கெட்டலையன்ட்டு இந்த மோதக வேத விநாயகம் பிள்ளை திரும்பி போறாரு. போகும்போது தன்னோட நிலத்தை தாண்டி போகும்போது பனைமரத்துல இருந்து ஏதோ ஒண்ணு பொத்துன்னு விழற சத்தம் கேக்குது. எவனோ திருட்டு பையன்தான் பனங்குலை வெட்டுறான்னு நினைச்சுக்கிட்டு பனைமரத்துக்கிட்ட வந்து பாக்குறாரு. பார்த்தா பனைமரத்து மேல ஏறி விழுந்து தற்கொலை செய்து கொண்டவன் வேலன். ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமே நினைச்சுக்கிட்டு அவன் தலை செதறி கிடக்குது. வத்திக்கு வச்சு கிழிச்சு பாக்குறாரு. வேலன்றதை ஊர்ஜிதம் பண்ணிக்கிறாரு. அங்க எதுவுமே நடக்காத மாதிரி சலனமே ஆகாம கொஞ்சம் கூட எதுக்கும் வருத்தப்படாம அமைதியா அங்கிருந்து நடைய கட்டுறாரு. நடைய கட்டி வீட்டுக்கு போயிட்டு நிம்மதியா தூங்கிடுறாரு. இப்படியும் சில மனிதர்கள் இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறாங்க கல் நெஞ்சத்தோட அப்படின்னு இந்த கதையை முடிக்கிறார் டாக்டர் கலைஞர் அவர்கள். மீண்டும் ஒரு சிறுகதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.